பாபா, என்ன பாப்பா?
சின்ன பாப்பாவா? என்ன திடீர்னு என் மேல உனக்கு ஆசை வந்துருச்சு?
அடே, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். உன் புருஷனுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ப்ரமோஷன்னா உத்தியோக உயர்வு கிடைக்க போகுது. சாதாரண கணக்கு பிள்ளை தானே நானு.
ஆமா,
கூடிய சீக்கிரத்துல தாசில்தாராக போறேன்.
கணக்கு பிள்ளை நீ தாசில்தார் ஆக போறியா? இத நான் நம்பணுமா?
என்னடி, பார்க்க கூடாதவங்களை எல்லாம் பார்த்து படாத பாடுபட்டு சட்டத்தையே திருத்தறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்டி.
மாமா, நாளைக்கு நம்ம ஊருக்கு கலெக்டர் வர போறாரா? இந்த அர்த்தநாரி விஷயமா நீங்க ஒரு மாதிரியா நடந்துக்கிட்டுதா இவனும் ஒரு பையன் பெட்டிஷன் கொடுத்தான். நாளைக்கு உங்க மேல பகிரங்க விசாரணை.
ஐயோ,
ஏய்யா, என்னமோ பெரிய உத்தியோகம் பார்க்க போறேன் சொல்ற, இருக்கிற வேலைக்கு ஆபத்து வந்துருச்சு. ஏய்யா, அர்த்தநாரியில ஆம்பளை பாதி பொம்பளை பாதி தானே?
இல்லடி, அரிசி பாதி தவிடு பாதி. சரி சரி, பார்க்க வேண்டியவங்களை எல்லாம் பார்த்து இருக்கிற உத்தியோகத்துக்கு பாதகம் வராம ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். வாமாப்ல.
உன்னை கட்டிட்ட தோஷத்துக்காக ஒரே ஒரு வரம் கேட்கறையா?
வரமா? என்னடி
ஒரே ஒரு உண்மை பேசியா?
முயற்சி பண்றேன். ஆமாப்ல,
கணக்கு பிள்ளைய காணோம், கதை ஆரம்பிக்க சொல்லுங்கய்யா.
மகாஜனங்களே, பக்த கேடிகளே, இல்ல இல்ல பக்த கோடிகளே, நீங்க எல்லாம் பொறுக்கணும்.
யாரையா பொறுக்க சொல்ற?
பொறுக்கியத்துல சொல்ல பொறுமையா இருக்கணும். இதோ வருகிறார் பாகவதர், வருகிறார் மகாஜனம் குறித்த பாகவதர் வருகிறார், வருகிறார், வருகிறார். ஹரிச்சந்திர பாகவதர் வாழ்க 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 வாழ்க.
இதுவே சொல்லிட்டு நேரம் போயிடும். கதையை ஆரம்பிப்போம்.
கதைப்போம்.
மகாஜனங்களே
மகாஜனங்களே, இன்னைக்கு நமக்கு ஒரு புண்ணிய நாள். மதிப்புக்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் ஆசைக்கும் பண்புக்கும் பாத்திரமான மகா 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 ராஜஸ்ரீ சும்மா ராஜஸ்ரீ மாமா ஹரிச்சந்திரன் அவர்கள்.
வந்திருக்காங்களா?
என்னையா உனக்கும் மாமாவா? மீச காலத்தை ஓட்டாத, கதைய ஆரம்பிக்க சொல்லியா?
உங்க அளவு கடந்த ஆர்வம் புரியுது. இதோ கலாகாலட்சேபம் ஆரம்பமாக போகுது.
யோ மணியா, என்ன இக்கட்டான நிலைமையில கொண்டாந்து விட்டுட்டேன். ஜனங்களை பார்த்த உடனே கை காலெல்லாம் உதறுது. இந்த சமயத்துல மழை கீழ பெஞ்சீங்கன்னா அதை சாக்கு வச்சு ஓடிடலான்னு பாக்குறேன், அதுவும் வரமாட்டேங்குது. ஏய்யா, கதையை கேட்கறானே, கொடுக்கலன்னா விட மாட்டான் போல இருக்கேன்.
காலையில் நான் சொன்ன மாதிரி சமாளி.
என்னய்யா சமாளிக்கிறது? சமாளி. மகாஜனங்களே, இப்ப நான் சொல்ல போற கதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதவனுக்கு சொன்னாலும் புரியாது.
எனக்கு தெரியும்.
தெரிஞ்சவனுக்கு நான் ஏயா சொல்லணும்?
பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், மீதி பேருக்கு தெரியாதுல்ல. சொல்லு.
கதை யாரையா நீ? தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கேட்டீங்க. நம்ம போலாம்.
யோ, ஒழுங்கா சங்கரையர் கதை சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதையும் கெடுத்து விட்டு கிண்டலா பண்ற. தபார் மணிக்கணக்கில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். மரியாதையா கதையை சொல்லு, இல்ல பக்கத்துலதான் புதுசா கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான்.
பார், என் மச்சனை அதட்டான் பார். மச்சனன் தயவு இருந்தா மலை ஏறி உழைக்கலாம்னு சொல்லுவாங்க. இவனை வச்சு ஒரு மரம் கூட ஏற முடியாது.
நான் கவனிச்சுக்கிறேன்.
அதாவது நான் மரியாதையாவே சொல்றேன் மகாஜனங்களே.
யோ, கரடி பைய பேச கேட்டுக்கிட்டு கதாகாரட்சமா பண்ண வந்திருக்கிற. கதை பண்ண வர்றவங்களுக்கு ஒழுங்கா புராணம் தெரிஞ்சிருக்கணையா. கதை பண்றவங்க மூஞ்சியில கொஞ்சமாவது தெய்வீக கலை இருக்கணும். இது என்னையா மூஞ்சி, எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போட்டோ மாதிரி.
உன்ன தாயா சொல்றாங்க, தள்ளி இல்லையா? யாருக்கா தெய்வ கலை இல்ல? அதை இப்ப நான் நிரூபிக்கிறேன். இந்த ஊர்ல மொத்தம் எத்தனை காக்கா இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியுமா?
முடியாது.
நான் சொல்றேன், 420 அரை.
அது என்ன அரை?
ஒண்ணு குஞ்சியா?
குஞ்செல்லாம் கணக்கில் வராது.
வரலன்னா உடையா? 420.
நீ சொல்ற 420க்கு மேல இருந்தா
வெளியூர் காக்கா நம்ம ஊர் எச்சேலைக்கு வந்திருக்குன்னு அர்த்தம்.
சரி, 420க்கும் குறைவா இருந்தா
நம்ம ஊரு காக்கா வெளியூருக்கு விருந்துக்கு போயிருக்குன்னு அர்த்தம்.
கணக்கு பிள்ளையோட தெய்வத்தனைய பாத்தீங்களா?
ஆமாம்.
குமாரியா நீங்க ஆரம்பிங்க.
யோ, இவன் ஸ்ட்ராங் படுத்துறையா? யோ மணியம், உன் மீசையில சைடுல தீய வைக்க இப்ப நான் என்னையா செய்வேன்?
உன்னை தெய்வம் நம்பிட்டானுவோ, நீ எதை சொன்னாலும் ஏத்துவானுவோ. அதாவது உளறு.
சரி மகாஜனங்களே, நான் சொல்ல போற கதை இருக்குது புராணம், பெரிய புராணம். கீர்த்தனாரம்பத்திலே கம்பன் எழுதிய பெரிய புராணத்திலே தர்மர் வனவாசம் போகின்றார். அந்த சமயம் தம்பியாகப்பட்ட கோவலனும் அவனுடைய மனைவி சீதாவும் உடன்கட்டை ஏறுவதாக அடம் பிடிக்கிறார்கள். என்ன பிடிக்கிறார்கள்?
வடம் பிடிக்கிறார்கள்.
ஏன் முண்டம், அது தேரு, இது வேறு. அடம் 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 பிடிக்கின்ற நேரத்திலே
எப்படி தர்மர் வனவாசம் போறாரு, தம்பி கோவலனும் சீதையும் உடன்கட்டை ஏறுறாங்களா? அப்பா கணக்கு பிள்ளை, நீ ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்ட. இந்த ஊர்ல இருக்கிற பாதி பேத்துக்காவது பைத்தியம் பிடிக்கணும் அப்படின்னு கதாவருஷம் முடியாயா?
நம்பி நீ பிஞ்சு, உனக்கு சொன்னாலும் புரியாது, நீ ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
நீங்க கதை சொல்லுங்க.
சொல்றேன். தர்மர் வனவாசம் சென்ற செய்தி கேட்ட அவருடைய மனைவி சகுந்தலை தடால் என்று மயங்கி தடாகத்தில் விழுந்தாள். அந்த சமயத்தில் தான் அந்த பயங்கரமான செய்தி வந்தது. எந்த பயங்கரமான செய்தி?
அந்த பயங்கரமான செய்தி.
அதேதான். வனவாசம் சென்றிருந்த தர்மர் பாத்ரூமுக்கு போயிருந்தார். அப்ப மயக்க மருந்தை கொடுத்து அவரை தூக்குல தொங்க விட்டுத்தான் தென்கொரிய அரசனான சூரபத்மன்.
யோ, காட்டுக்குள்ள பாத்ரூம் ஏரியா? கரடி மீச கட்டியிருப்பான்.
அவர் கையில தட்டி வச்சிருந்தாரு, சுத்தி கட்டிட்டாரு. ஏண்டா உன்கிட்ட கேட்ட? போயிருக்கிறது யாரு? தர்மர் மகாராஜா. காட்டுக்குள்ள என்னடா, கடலுக்குள்ள கூட கட்டுவாரு.
கடவுள் கதையை சொல்றேன்னு சொல்லிட்டு கண்டபடி உளரக்கூடாது.
நானா உளறேன்? என்னை பத்தி உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும், மணியக்காரருக்கு தெரியும். புராணத்தை அரைச்சு கரைச்சு குடிச்சவன் நானு.
நான் சிவனுடைய முடிய பார்த்தது தாழம்பூவுக்கு தெரியும்னு சொன்ன பிரம்மன் மாதிரி என்ன பத்தி மணிகாரருக்கு தெரியும்னு சொல்றீங்களா?
அப்ப நான் பொய்யா சொல்றோம்? சிவனுடைய முடியை பார்த்து பிரம்மனுடைய கதை எந்த புராணத்தில் இருக்கு? அதை நீ சொல்லணும்.
என்கிட்ட இருந்து கடவுளை காப்பாத்த வந்த கண்ணியம் மாதிரி அந்த கதையை சொல்லட்டும். சொல்ல
சொல்லுங்க.
பிரம்மாவே ஹம்சோ பூத்வா ஸ்ரோம் வேஷ்டவ்ய சஹசம் சமா ஆசன் பிரஹ்மா அஹம் ஸ்ரோசானே துவமேவ மாதாசி துவமேவ பிதாசி கர்த்தாசி காரியதாசி யஏவம் வேத சிவ சாயுஜ்ய மாப்னோதி.
கேட்டீங்களா? இது யாருக்காவது புரியுதா? இந்த மாதிரி உளறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? யாரை ஏமாத்த
வேணாம், நாங்க இந்நேரம் அங்க இருந்திருந்தா எங்களுக்கு எது? அம்மா தெய்வம் மாதிரி வந்து எங்களை காப்பாத்தணும்மா. நீ தெய்வம் தான்மா, நீ தெய்வ பிரவிமா.
ஐயரே
பொண்ணு
அடே.
என்னய்யா அது? எங்க ஊர்ல அரச மரத்தான் சுத்தின்னு இருப்பாங்க, இங்க என்னன்னா ஆம்பளை மஞ்சள் சுத்தின்னு இருக்காங்களே, என்னய்யா இது?
ஆம்பளையானா? அப்ப ஐயர் சாமி கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயா, நேத்து காலைல கான்சாமி கோயில தாலியை கட்டிக்கின்னு சம்முன்னு சைத்தா வந்துக்கணும்.
டேய், ஐயர் கல்யாணம் ஆயிடுச்சாடா? இரு இரு.
யாருவா இவ பேச்ச பார்த்தா பட்டணத்து சேரி பொண்ணாட்டம் இல்லப்பா, அது புரியுதுல?
ஆமா, தாழ்த்தப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தைரியமா ஊருக்குள்ள வரலாமா?
தாழ்த்தப்பட்டவா கேவலம்னா தாழ்த்தினவா எவ்வளவு கேவலம். செத்தவாளுக்கு தண்டனை கிடையாது, சாக அடிக்கிறவாளுக்கு தான் தண்டனை. ஒரு சமூகத்தையே காலங்காலமா சாகடிச்சுட்டே இருக்குமே, நமக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போறது?
சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிக்கிறதோ சனாதன தர்மத்தை மீறதோ இந்த ஊர் சட்டப்படி பெரிய குற்றம் ஐயருக்கு தெரியுமல்ல?
பேஷா தெரியும்.
என்னய்யா அது? நானும் அப்போ பிடிச்சி பாத்துக்கினே இருக்கிறேன். ஏதோ புச்சா கண்ணால மணின்னு வந்துக்கிறாங்களே, நான் நல்ல வார்த்தை சொல்லிக்கணும்னு இல்லாம என்னய்யா இது ஆளுக்கால அம்பலம் பண்ணி நிக்கிறீங்க?
பெரிய கல்யாணம் பண்ணி வந்துட்டா ஆண் அழகனை தேர்ந்தெடுத்துட்டே இல்ல போவியா?
வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை நான் செய்துக்கல, ஒரு கடமையைத்தான் செஞ்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது.
ஏன் நீ நல்ல காரியம் தானே பண்ணின்னு வந்துக்கிற, அத்தி குறை சொல்லினே இருக்கிறாங்களே காஸ்மாலங்க.
ஆமா,
என்ன செய்ய முடியும்? என்ன செஞ்சாலும் குத்தம் சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. இதுதான் ஆரம்பம், இன்னும் போக போக பாரு.
இதுல விசாரணைக்கோ விவாதத்துக்கோ இடம் இல்ல. இன்னையில இருந்து சங்கரையருக்கு கோயில்ல வேலை இல்லைன்னு சொல்லு. போ, போய் சொல்லு போடா.
சரிங்க.
எல்லாம் ஒன்னால வந்திருந்தா இப்ப உனக்கு திருப்தி தானே?
என்ன ஐயா வரும்போது அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்துக்கிறேன்.
அம்மனுக்கு அர்ச்சனை பண்ற பாக்கியம் போயிடுத்து, உனக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பூச்சா ரிசைன் பண்ணினியா?
ரிசைன் பண்ணலடி, டிஸ்மிஸ் பண்ணிவிட்டா. இது சீசனே டிஸ்மிஸ் பண்ற சீசன் ஆச்சே.
என்ன டிஸ்மிஸ் பண்ணாங்க? என்ன டிஸ்மிஸ் பண்ணீங்க?
ஒரு தப்பும் பண்ணல, உன்னை கல்யாணம் பண்ணின்றதை தவிர.
மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு மிஸ்டேக்கா?
அதை காரணமா காட்டிதான் இனிமே அர்ச்சகர் வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டா.
கல்யாணம் பண்ணினா கல்தாவா? என்ன அது அந்நியமாக்கிது? என்னாலதான் உனக்கு இம்மா ட்ரபிள் வந்துக்குது.
உன்னால ஒரு ட்ரபிள் இல்ல. எது எப்பப்ப நடக்கணுமோ அது அப்பப்ப நடந்துதான் தீரும். வியாதிக்கு மருந்து உண்டு, விதிக்கு மருந்து உண்டா? சரின்றியா தப்புன்றியா? சரின்னாலும் ஆன்ற, தப்புனாலும் ஆன்ற. என்ன இது ராகத்தை வச்சுதான் அர்த்தம் கண்டுபிடிக்கணும் போல் இருக்குது உங்ககிட்ட.
திடீர்னு நீ சொல்லிக்கின வேலை போய் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா இந்தாயா பண்ணிக்கிறது?
அதுக்காக அவன் காலில் போய் விழ சொல்றியா? உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டா மறுபடியும் அர்ச்சகர் வேலை தரதா சொல்றேன். சரி, அவன் சொல்றதை கேட்டுண்டு நான் உன்னை திறந்துட்டு கோவில்ல போய் அம்மனுக்கு விளக்கேத்துறேன்னு வச்சுக்கோ. அம்மன் என்ன பார்த்து, ஏண்டா அங்க ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை இருட்டாக்கிட்டு இங்க வந்து எனக்கு விளக்கேத்துறியே, அங்க ஒரு புஷ்பத்தை கசக்கி எரிஞ்சுட்டு இங்க வந்து எனக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்றியடா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டா நான் என்னத்த பதில் சொல்றது?
குடும்ப விவகாரத்துல இவங்க இன்னத்துக்கா தலையிட்டுக்கிறாங்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாக கூடாதுன்னு நீ துணிஞ்சு கல்யாணம் கட்டிக்கினா உன் பெரிய மனசுக்கு ஒரு குறையும் வராதியா? இந்தா இப்ப சொல்றேன் கேட்டுக்க, கட்சி வரைக்கும் நான் உன் கூட இருந்துக்குவேன். ஆமா, காய்கறி விட்டா உங்களை காப்பாத்துவியா? கவலையை விடு. வீரையா, இந்தாயா பெரிய மனுஷன் தானே.
அவரை பத்தி எல்லாம் அந்த மாதிரி அனாவசியமா பேசாது. ஏதோ கொஞ்சம் ஆசார வெறியர் அவசரப்படுவார், முன்கோபி, அவ்வளவுதானே ஒழிய நட்புக்காகவும் பாசத்துக்காகவும் உயிரையே விடக்கூடிய மனுஷன்.
தம்பி, என்னடா நீ பாட்டுக்கு கதை சொல்லிட்டு போற?
கதை இல்லக்கா, உன் புருஷன் கணக்கு பிள்ளைய பத்தி நீ போட்டிருக்கிற கணக்கு ஒண்ணுமே சரியில்லை.
அப்படி என்னடா அவர் தப்பா நடந்துட்டாரு?
தப்ப தவிர வேற ஒண்ணுமே அவர் செய்யறது இல்லை.
போட, வெகுளி பிடிச்ச மனுஷன், அவருக்கு ஒண்ணும் தெரியாதுடா.
ரொம்ப சரி. இப்படி ஏமாந்த பொம்பளைக்கு இருக்கிற வரைக்கும் ஆம்பளைங்க பாடு நிம்மதிதான். இந்த பார், நான் ஒண்ணு கேக்குறேன், தாசில்தார் ஆபீஸுக்கு உன் புருஷன் வேலைக்கு போறாருல்ல, அன்னைக்கு திரும்பி வீட்டுக்கு வர்றாரா?
ஆமா, வரல. சோறு இருக்குண்டா அவருக்கு.
சோழி மட்டும் இல்லக்கா, சின்ன வீடு ஒண்ணு இருக்குது, அங்க ஜாலியும் நடக்குது.
புரிய முடியாது சொல்லுடா.
என்ன புரிய முடியாது சொல்றது? உன் புருஷன் ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிட்டு குடும்பம் நடத்துறா இருக்கிறேன். ஏன் மேல ஆத்திரப்படுறிய என்ன? இவ்வளவுக்கும் காரணம் அந்த மணியக்கார மாமா இல்ல, அவன் தான்.
அவ எங்கடா இருக்கிறா? விலாசத்தை சொல்லு. விலாயில முறிச்சு போடுற முறிச்சு.
இதுக்கா ஆத்திரப்படாத. இந்த மாதிரி கன்னியம்மாவோட அம்மா செத்து போச்சு, அதுக்கு உன் புருஷன் வந்தாரா?
வரல.
ஏன்?
ஏ
அன்னைக்கு ராச்சாப்பாடு சின்ன வீட்டுல.
இது ராஜா பாடு சின்ன வீட்லயா? ராஜா பாடு சின்ன வீட்டுல.
அப்படி கொஞ்சி கொஞ்சி கொடுத்துருப்பா ராசா
ராஜா பாடு சின்ன வீட்டுல. கொஞ்சி கொஞ்சி ராசா. அந்த அளவுக்கு சோறா போற, சோறு போற கையை முறிச்சு அடுப்புல வச்சிடாது.
அக்கா
அந்த அளவுக்கு சோறா போறேனே அடியா.
அக்கா அக்கா, நீ சத்தம் போடுறது எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு
இந்த பார், சோறு போடுறவட நீ கவனிச்சுக்க. இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாம மாதிரி கரடி அவன் ஒத்த பக்கத்து மீசைய நான் கவனிச்சு.
நீ யாரை சிரிச்சுக்கிற, நீ யாரை பேசுகிற?
நான் சொல்றது எவனும் கேட்க மாட்டேன்றான். நானே எனக்கே பல விஷயங்களை சொல்லிக்கிறேன். ஒண்ணு இல்ல சுந்தரி, தன்னை விட பெரிய மனுஷன் கிடையாதுன்னு அலையறவாழ திருத்துறதுக்கு அவ வாரிசையே பயன்படுத்துறது தானே ஆண்டவன் காலங்காலமா விதிச்சிருக்கிற விதி. அதை நினைச்சுட்டா சிரிப்பு வந்தது. மேற்க மழை பெஞ்சா கிழக்குதான் வெள்ளம் வரும் தெரியுமா?
ஆமா,
இப்ப வீரையா வீட்டுக்கு வெள்ளம் வந்திருக்கு.
என்ன கண்ணு மூக்கு இல்லாம கதை சொல்லி நிக்கிற? அங்க எப்படியா வெள்ளம் வந்துச்சு?
காட்டாத்து வெள்ளம் கரையை கண்டுதா மரத்தை கண்டுதா? காதலும் அப்படிதான் போல் இருக்கு.
வெள்ளம் காதலு.
வீரைய லவ் பண்றாரா?
இல்ல, இன்னும் அவர் ஆரம்பிக்கல. இப்ப அவர் பொண்ணு ஆரம்பிச்சிருக்க. விஷயம் ரொம்ப சீரியஸா போச்சு. கல்யாணம் பண்ணிட்டு தான் தீருவேன்னு ஒத்த கால்ல நிக்கிற அந்த பொண்ணு.
லவ்வர் யாரு?
இந்த சேரியில இருக்கானே முத்தையன், அவன் நல்லவன் தான். செலெக்ஷன்ல ஒண்ணும் தப்பு இல்ல.
பின்ன என்ன ட்ரபிள்? முருகவள்ளி மாதிரி ஜோடி பத்தமா இருந்தா முடிச்சுக்க வேண்டியதானே மேரேஜ. கண்டுக்கினாங்க, காதல் பண்ணிக்கினாங்க, கையை பிடிச்சு கொடுத்து விஷயத்தை முடிக்காம இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கட்டையில போறவங்க.
சுந்தரி,
இன்னாயா
ஆயா என்ன பார்த்தா ஆயா மாதிரியா இருக்கு. ஏதோ மனசாட்சிக்கு பயந்து உன்னை கல்யாணத்தை பண்ணிட்டேன். கோயில்ல அர்ச்சனை பண்ற பாக்கியம் போயிடுத்து, கோயிலை விட்டே விரட்டிவிட்டா. நீ இந்த மாதிரி கத்திண்டே இருந்தேன்னா என்ன ஊரை விட்டே விரட்டிடுவா. அப்புறம் உன் இஷ்டம்.
ஊரை விட்டு விரட்டுறதுக்கு இந்த வீரையாவுக்கு என்னையா ரைட்டு?
ரைட் இல்லாதவாளோ வெயிட் இல்லாதவாளோ உனக்கே இவனே நிறு.
இந்த ஐர
ஐரன்ற ஆயான்ற தான்ற தேன்ற ரொம்ப தர்ம சங்கடமா போச்சுமா உன்னோட.
ஆசை 60 டேஸ் மோகம் 30 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. 10 டேஸ்ல டேர்ன் ஆகுது நம்ம லைஃப். சும்மாவா சொன்னாங்க சொந்தக்கார மனுஷங்க.
உனக்கு சொந்தக்கார கூட இருக்கல என்ன சொல்றா?
ஆற நம்பினாலும் இந்த பெரிய சாதிக்காரங்க நம்பி போவாதுன்னு.
பெரிய ஜாதிகாரன்னு சொல்லிருக்க மாட்டா, பெரிய வியாதிகாரன்னு சொல்லியிருப்பா. காது வேற மந்தம் போல் இருக்கு உனக்கு. ஓகே,
ஐரா ஐரா என்ன ஐரா கரியா எழுத்தினுவான்னு என் கையில சொல்லிக்கின்னு நீ என்னமோ கபால்ல கண்டினிய.
நான் ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன்.
நான் அந்த மாதிரி இந்த ஊர்ல நீ தனியா போக கூடாது, நானும் உன் கூட வருவேன்.
அது நீ வரக்கூடாத இடம்.
இந்த ஊர்ல ஆறு நல்லவங்க ஆறு கெட்டவங்களும் புரிஞ்சுக்கவே முடியல. ஆனாலும் பாரு, நானும் உன் கூட வருவேன். வீட்டுக்குள்ளதானே வரக்கூடாது, நான் வெளியில நின்னுக்கிறேன். வரேன் இர வரேன் இர.
சரி வா.
போச்சுமா மணி கூட கொண்டு வீட்டுல வை, நான் அப்பால எடுத்துக்கிறேன்.
என்ன கூப்பிட்டு நிச்சயமே ரமையா சொன்னான்.
சங்கரா, வள்ளி திருமண கதா காலட்சேபத்து பேரால கலப்பு கல்யாண பிரச்சாரமா பண்ற தலைய சீவப்படுவேன், ஜாகிரதை.
என்னய்யா மிரட்டுறாரு? தலையை சீடு வராம காலட்சேபத்துல என்னய்யா தப்பு? கேளியா கேளியா?
சுந்தரி, கொஞ்ச நாள் பேசாம இரு. அவ யாரு தெரியுமா?
அவன் யாரா அண்ணா எனக்கு என்னய்யா? என் புருஷனை என் கண்ணு முன்னாலே கண்ணா பின்னாலே பேசுறவன் எம்பா பெரிய கொம்பா இருந்தாலும் சரி சும்மா விட மாட்டான்.
சங்கரா, அவ சாதி என்ன என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுற கேட்டு பேசாம நிக்கிறீங்க.
இந்தா அப்புறம் பொல்லாதவனா மறுப்பேன். என்னையா சாதி பெரிய சாதி உனக்கு தெரியுமா? இந்த ஊர்ல ஒருத்தர் கீறாரு, அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அடுத்த சாதி பொண்ண கண்ணாலம் கட்டினதுக்காக பூசாரி வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டாராம். ஆண்டவன் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? அவர் வீட்லயே கதையை மாட்டிக்கிறான்.
சுந்தரி, அவர் தான் வீரையா. அது தெரியாம ஏதாவது உளறி கொட்டாது.
சங்கரா, உண்மை சொல்லு. அவன் என்ன சொல்ற? தயவு செய்து சொல்லு. சங்கரா, நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா என்னுடைய உண்மையான சிநேகிதன் நீ என்ன சொல்றா?
என்னத்துக்கு தயங்குற? சும்மா தைரியமா சொல்லியா சொல்லியா?
சரி, அம்பாள் மேல பாரத்தை போட்டுட்டு எனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறேன்.
அடிச்சு வளர்க்கணும், பொண்ணை போத்தி வளர்க்கணும் சொல்லுகிறாங்க. இந்த வீரையா என்னடான்னா பொண்ண புண்ணாக்கினே வராரு ஐயா. நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா கிட்டியா.
காத்துக்கு கடிவாளம் கட்ட நினைக்கிறார் அவர். அது முடியாதுன்னு இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்கத்தான் போறார்.
உனக்கு கேளுங்க சொல்லிடுறியா?
கேள, யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளேன்னு தான் நான் வருத்தப்பட்டு இருக்கேன். நீ ஏதாவது கேளு.
அவனன்றி அணுவும் ஆசையான்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அது ஃபேக்டா இல்லையா?
ஏன் இதுல இருந்து உனக்கு சந்தேகம்?
அப்போ ஆன பொண்ணு லவ் பண்றதும் ஆசைப்படுறதும் எல்லாம் அவ அரேஞ்ச்மெண்ட் தானையா?
அப்படிதான் வச்சுக்கே.
பின்ன எல்லாத்துக்கும் மகளை அடிக்கிற மனசு துடிக்கணும், அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆளை போய் அட்டாக் பண்ண வேண்டியதானே கேக்குறேன்.
அந்த ஆள் அட்ரஸ் அவ்வளவு சுலபத்துல யாருக்கும் கிடைக்கிறது இல்லையே. அப்படி கிடைக்கிற சமயத்துல அவங்கிட்டே போய் சேர்ந்துடுறா, திரும்பி வரதில்லை. உனக்கு ஏன் இதெல்லாம்?
இதெல்லாம் தெரிஞ்சப்புறமும் ஜாதி ஜாதின்னு பேசுறது அசல் பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
கணக்கு பிள்ளை பசங்க இல்லையா? உட்கார உனக்கு உட்கார. நீ தானே அவர் பேச்ச கேளு. ஆளு நீ.
கணக்கு பிள்ளை, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? சங்கரையரா ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, அவர் நடத்துனதுக்கு பேர் தான் பள்ளி திருமண கலா காலட்சேபம். அச்சர சுத்தமா ஜாதி இல்ல பேதம் இல்ல ஒரே ஜாதின்னு சொன்னாரு. அதை கேட்டதுல இருந்து எனக்கே ஒரு மாதிரி ஆகி மூணாம் தாரமா ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஆசையே வந்துருச்சு.
கையக்கார முறிச்சு போடுவேன். ஐயரை கூட்டு வர சொல்லி ஆனந்த்.
யாரப்பாங்க?
பிள்ளையா, கணக்கு பிள்ளையா,
யாருமா நீ?
கணக்கு பிள்ளையா இல்லைங்களா?
அவங்க ஐயா இல்ல, கணக்கு பிள்ளையே இருக்கிறாரு. என்னமா விஷயம்?
ஒரு பட்டா தகராறு.
பட்டா தகராறா? கவலைப்படாத, என் கை பட்டா தகராறா தீர்ந்துடும்.
சும்மா யாரா பாத்திர போறாங்க.
ஓ அப்படியா? நீ வா வா வா, உட்காரு உட்காரு. யாரு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உட்காரு.
சொல்லாதீங்க. அம்மா இல்லையா?
நான் 5 வயசா இருக்கும் போதே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஊட்டம்மாவா கேட்டேன்.
அவ கோயிலுக்கு போயிருந்தா. அவ ஒரு இங்கிதம் தெரியாத புருஷன்கிட்ட எப்படி பழகிறது, அவர் எப்படி சந்தோஷப்படுத்துறது கொஞ்சம் கூட தெரியாது. ஆமா, உன் விவகாரம் தான் என்ன?
பட்டா எங்க வீட்டுக்காரர் பேர்ல, பாத்தியது எழுத்த வீட்டுக்காரர் பேர்ல இருக்கு.
பட்டா வீட்டுக்காரன் பேர்ல, பாத்தியதை எழுத்து வீட்டுக்காரன் பேர்ல. கவலைப்படாத, இது ரெண்டையுமே நான் மாத்திடுறேன்.
கலெக்டரை பார்த்தாவது காரியத்தை முடிச்சிடணுங்க.
காலையிலேயே சொல்லி வேணா காரியம் கனகச்சிதமா முடிஞ்சிருக்குமே. கலெக்டர் இப்பதானே இங்க இருந்து போறாரு.
ஊருக்குள்ள காரு ஜீப்பு ஒண்ணும் வரல போகலீங்களே.
அது ஊர் எல்லையிலேயே காரை நிறுத்திட்டு நடந்துதான் கலெக்டர் என்ன பார்க்க வருவாரு. நானும் அவன் ஒன்னா படிச்சிருந்தாச்சே, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் கொடுத்துருவாரு.
தொடாதீங்க, நீங்க மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி.
இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி நான் பார்க்கறது இல்லை.
கன்னி மாவட்டத்தை மட்டும் பாக்கலையா?
அதை விட அது பெரிய இடத்துல விவகாரம். உன் புருஷன்கிட்ட அம்மா வீட்டுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வா. ஒரு வாரம் குத்தாரத்தோட கொழும்பு
நான் இல்லாத நேரம் மட்டும் பட்டா வாங்க பட்டா பகல் வந்தியா? யோ ஏய்யா, இந்த புத்தி எப்பையா உனக்கு நல்ல புத்தி வரும்? நீ உருப்படவே மாட்டியா, உருப்படவே மாட்டே. அடியே நல்ல புத்தி வராத உனக்கு
கைக்கு வேற மாப்பிள்ளை பாக்குறாரா? ஏய்யா, இது அநியாயம் இல்ல?
எதிரி அநியாயம். தன்னுடைய குலம் கோத்திரத்துக்கு தகுந்தாப்புல தான் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாரு வீரையா. மாப்பிள்ளை யாரு தெரியுமா? பேரு கண்ணன். சாட்சாத் அந்த கண்ண பரமாத்மாவே தான். ஒரு கோயில் குளம் தவறதில்லை.
ஏன்
எந்த பொண்ணும் பாதுகாப்பு இல்லாம போனா அவருக்கு பிடிக்காது.
என்ன செய்வாரு?
ஒரு பொண்ணு கோயிலுக்கு போகுதுன்னு வச்சுக்க, பின்னாடியே போவாரு. கோயில இருந்து வீட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்க, பின்னாடியே போவாரு. வீட்டுல விட்டுட்டு வந்துருவாரு.
சரி, உங்க கூட சேர்ந்த மனுஷன் போல இருக்கு.
நான் ஒண்ணும் அவ்வளவு மட்டம் இல்லடி. நான் வீட்டுல விட்டுட்டு வர மாட்டேன். அங்க இருக்கிற பெரியவங்களை கூப்பிட்டு ஒப்படைச்சிட்டு வருவேன்.
ஓஹோ,
நேற்று கூட ஒரு பொண்ணை விட்டுட்டு வந்தேன்டி.
என்ன சொன்னீங்க?
இல்லடி, விளாட்டம் தெரியாம அலைஞ்சிட்டு இருந்து வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்தேன்னு சொன்னேன்.
உண்மை சொல்லுங்க, நீங்க சொன்ன பொண்ணுக்கு வயசு என்ன?
7 வயசுடி.
7 வயசு தானே?
உடனே உட்காந்துருவீங்க.
என்னங்க, இந்த வருஷம் திருவிழா இருக்கு. அன்னைக்கு நளாயினி கதை தெரியுமான்னு கேட்டியே, உன் முகத்துக்கு மூஞ்சிக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேட்கணும். ரெண்டாவது பொண்டாட்டி.
சும்மாடி, அரிசி வாங்க காசு இல்லாதவங்க அஞ்சாரம் வச்சுட்டு அலையிறான். எனக்கு என்னடி, மாந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது.
ஆமா, தோப்பு தென்னந்தோப்பு, அங்க ரெண்டு முறை இங்க ரெண்டு முறை, மாந்தோப்பு தென்னந்தோப்பு.
அரியா, தனி மரம் தோப்பாகாதடி, ரெண்டு ரெண்டு இருக்குல்ல, அது பேரு தோப்புதான். பேசாம இரு. இந்த பாருடி, இப்ப எல்லாம் ரெண்டாவது வீடு இல்லைன்னா ஆம்பளைகளுக்கு மதிப்பே இல்லடி.
யோ, அவ யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அவ தலை வெட்டி தபால பார்சல் பண்ணுவையா.
அவளுக்கு தலை இருந்தா தானடி, நான் வெறும் முண்டத்தை தானே வச்சு கட்டி அழுவிட்டு அலையிறேன். நளாயினி, நளாயினி,
என்ன
என்னடி வரும்போதே சந்தோஷத்தை காட்டுறியா? ஐயோ, நம்ம ஊர்ல நடந்த அநியாயத்தை கேட்டியா நீ?
அநியாயமா ஆம்பளை உள்ள நிக்கிற, அப்புறம் நான் எங்க போய் கேட்கறது?
நீ என்னையா சொல்ற? என்ன உனக்கு எவனி நளாயினின்னு பேர் வச்சது?
எங்க அப்பா.
உங்க அப்பனுக்கு அறிவு இல்ல, உன் தாத்தனுக்கு அறிவு இல்ல, உங்க ஏரியால இருக்கிற எவனுக்குமே அறிவு இல்ல. ஏன் நீ நளாயினின்னு பேர் வச்சிருக்க? உனக்கு புருஷன் மேல ஒரு பக்தி வேண்டாமா? இதுல விரதம் வேற, யாரி வேற விரதம் தேவை?
அப்ப நான் பண்ணுவது இல்லையா?
நீ பதி விரோதி, பந்தய குதிரை விரட்டுற மாதிரி விரட்டுறிய.
யோ கணக்குப்புல, என்ன அடங்கப்படாது நினைச்சியா? நான் செய்யற ஒவ்வொரு காரியமும் உன் நன்மைக்காகத்தாயா. ஏன்னா என் கழுத்துல இந்த தாலி தொங்கணுமேங்கிறாக்கத்தா.
அண்ணே குழந்தைகளை தூக்கி எறிஞ்சி படாத இடத்துல பட்டு இருந்துருவான். உன் கழுத்துல தாலி தொங்குண்டி தொங்கும்.
அதுவும் உன் நன்மைக்காகத்தாயா.
போன சனிக்கிழமைக்கு பசியோட வந்து சோறு போடுன்னு கேட்டேன். கொதிக்க கொதிக்க காய்ச்சி நின்னு என் தலையில ஊத்துனியே, அதுவும் என் நன்மைக்கு தானே?
ஆமாயா, நீதான் என்ன வச்சா குளிக்கிறது இல்லையே, அதனாலதான் எனக்கு வழிகட்டாயப்படுத்தி உன்னை குளிப்ப.
அப்படியா? இப்படி பொம்பளைங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே சொல்லிருங்க, வெளியில எங்கிட்ட சொல்லிட்டு செஞ்சாங்க. இப்படி உட்காரு உட்காரு உட்காரு. அட இப்படி கிட்டவாடி, என்னடி இப்ப பாக்காதவனா இந்த ஊர்ல இருக்கிறானே, கிட்டவா?
யாராவது பார்க்க போறாங்க.
இருந்தாலும் நீ எண்ணெய் கொஞ்சம் ஆற வச்சு ஊத்திருக்கலாம். அப்படியே ஊத்திட்டியா ஒரு சைடே வந்து போச்சு. அந்த இருந்து கொடுக்கறதே ஊத்திட்டேனே.
போயா, அப்படிலாம் புடிவாதம் பிடிக்காத.
அப்ப கதை சாப்பிட்டேன்.
இல்லையே, அவசரப்படாத. ஆமா, இது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, என்னையா?
இந்த முத்தியண்ட அம்மன் கோயில் மூலஸ்தானத்தில் நின்று அர்ச்சகரை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காண்டி.
அப்படியா?
அம்மன் நகைகளை கொள்ளை அடிச்சிருக்கிறான். அந்த மாரியாத்தா மகிமையில கையும் களவுமா மாட்டிக்கிட்டான். அவனை மரத்துல பிடிச்சு கட்டி வச்சிருக்காங்க.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
டவுனுக்கு கொண்டு போய் போலீஸ்ல சொல்லி ஜெயில தள்ள போறோம்.
சக்கரா.
அப்படியா? நளாயினி அவ்வளவு என்ன பண்ணா? ஐயோ, தெரியாம தப்பு கணக்கு போட்டனே. கணக்கு இருக்காரே. ஆமாம்மா, உங்களை அவங்க பார்க்க வரதுக்கு பயந்துட்டு இந்த கல்தாசி கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அப்படியா? சரி சரி, என்ன நான் பாத்துக்கிறேன், இப்போ.
இல்லங்க, இது பேய் வாழ்ற இடம் இல்ல, அதே யோகண்டா. ஏன் மாமா பேய் வாழ்ற இடம்னு சொல்றாங்க, நம்ம எங்கேயா குடியிருக்கிறோம்?
அதானே கேட்டேன், நம்ம ஊர்ல இல்ல இருக்கோம். அப்படியே பேய் வந்தாலும் மனைவியார மன்னார் சாமின்னா அழுத பேயும் வாழ போடும். அப்படியே பேய் வரட்டுமே, நான் பாத்துக்கிறேன். வரட்டும் அந்த பேய்.
மூளைக்கடை முருகேச முதல் பொண்டாட்டு உயிரோட இருக்கும் போது 300 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சாரே உங்க அப்பா. அவனால செத்து போன மரகதம் பேசுறேன்டா, மரகதம் பேசுறேன். என் பேர் மரகதம்டா, என் பேர் மரகதம்.
மாமா, உங்க அப்பா எந்த தொழில் தான் செஞ்சாரா?
வழி வழியா இசும்பல் உத்தியோகம் தானேடா, ஒரு புண்ணிய கதை தானே.
புண்ணிய காரியமா? மீச அத்தை கொடுக்க போறாங்க, நல்லா எண்ணி வாங்கிக்க.
அத்தை என்ன கொடுக்குறீங்க?
என்ன கொடுக்குறீங்க?
அங்க முத்தைய எங்கடா காணோம்?
மாமா, அந்த அத்தை பேயில அத்தை பேய் அது நம்மள கண்ணு தெரியாம அடிச்சு அவனை கூட்டிட்டு போயிடுச்சு மாமா.